ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அக்ரி பாண்டியன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மேற்கு வங்கம் கொல்கத்தாவை சேர்ந்த ஒரு பெண் மருத்துவர் வந்து பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில நாடு தழுவிய போராட்டம், அதாவது மருத்துவர்கள் எந்த ஹாஸ்பிட்டலும் வந்து இன்னைக்கு காலையில இருந்து மறுநாள் காலையில வரைக்கும், அதாவது இருபத்தி நாலு மணி நேரம் எந்த ஹாஸ்பிட்டல்லையும் வந்து பாத்தீங்கன்னா டாக்டர்கள் தங்களுடைய பணிகளை செய்யக்கூடாது. அதாவது எக்ஸப்ட் எமர்ஜென்சி செக்ஷன் தவிர்த்து, அவசர தீவிர சிகிச்சை பிரிவு தவிர்த்து மற்ற ஓபிடி செக்ஷன்லாம் வந்து எந்த டாக்டரும் பார்க்கக்கூடாது, கிளினிக்ல எந்த டாக்டரும் இருக்கக்கூடாது அப்படின்னு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போராட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்திய மருத்துவ கவுன்சில் சங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க. உண்மையிலேயே அவங்களுடைய ஒற்றுமையை வந்து பாராட்டணும். ஸோ ஒரு டாக்டருக்கு ஒண்ணுனா இன்னொரு டாக்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு சேர்ந்து போராடுறாங்க. இந்த விஷயத்தை பாக்குறப்ப என் மைண்ட்ல ஓடக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, அதாவது இப்ப இறந்து போன அந்த பெண் மருத்துவர் மருத்துவர் அப்படின்றத தாண்டி அவங்களும் ஒரு பெண் தான். சோ அந்த பெண் டாக்டருக்கு ஒரு அநீதி நடக்கிறப்ப அனைத்து டாக்டர்களும், இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவமனைகளும் அனைத்து மருத்துவர்களும் ஒன்று சேர்ந்து அந்த பெண்ணுக்கு நியாயம் வேணும்னு போராட்டம் பண்றாங்க. சோ இந்த போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னால ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கடந்த வருஷம் மணிப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா குக்கி இனத்தை சேர்ந்த ரெண்டு பெண்களை நிர்வாணமா நடு ரோட்ல கதற விட்டு கிட்டத்தட்ட ஒரு நூத்துக்கும் மேற்பட்ட கும்பல் வந்து ஒரு பாலியல், அதுவும் வந்து பாலியல் வன்கொடுமை தான். ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்றது மட்டும் தான் பாலியல் வன்கொடுமையா கிடையாது. ஒரு பொண்ணை வந்து உடம்புல இருக்கிற எல்லா துணியும் அவுத்துட்டு நடு ரோட்ல வந்து அந்த பொண்ணை நூறு ஆம்பளைங்க தர தரன்னு இழுத்துட்டு அந்த பெண்ணோட உடல் பாகங்கள்லாம் கிள்ளிக்கிட்டு அந்த பெண்ணோட உடல் பாகங்களை வந்து சேதப்படுத்திக்கிட்டு நடு ரோட்ல அடிச்சு இழுத்துட்டு போனாங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு சங்கமோ எந்த ஒரு அமைப்பும் வந்து கண்டனம் தெரிவிக்கல. குறிப்பா இந்தியாவுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு படத்துல பெண்கள் வந்து தப்பா பேசினாவே வந்து பாத்தீங்கன்னா மகளிர் சங்கம், மகளிர் ஆணையம் எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்க எல்லாம் வந்து குரல் கொடுத்தாங்க. ஆனா அவங்க எல்லாம் கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல அவங்க சங்கத்தின் சார்பா போராட்டம் பண்ணாங்களான்னா இல்ல அப்படின்றதான் உண்மை. இன்னைக்கு கொல்கத்தாவில அந்த பெண் மருத்துவர் பாலியல் ரீதியா துன்புறுத்தப்பட்டு இறந்து போனதுக்கு ஒரு நாள் அடையாள போராட்டம் நடத்தக்கூடிய மருத்துவர்கள் கடந்த வருடம் குக்கி இனத்தை சேர்ந்த பெண்ணுக்கு அநீதி நடந்தது, அதுக்கே அவங்க போராட்டம் பண்ணல. சரி, மருத்துவத்துறையை விட்டுருங்க, அதை தவிர்த்து எத்தனையோ துறை இருக்கு. எல்லா துறைகளும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் அடையாளம், வணிகர் துறை கூட வந்து பாத்தீங்கன்னா நாடு தழுவிய அளவுல ஒரு நாள் அடையாளம் போராட்டத்தை நடத்திருக்கலாம். ஏன் நடத்தல? அப்ப டாக்டர்னா தான் வந்து ஒரு பெண்ணா தெரியுறாங்க. அந்த குக்கி இனத்தை சேர்ந்தவங்க, ஒரு தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்க, ஒரு பெண் வந்து அவங்க பெண்ணா கண்ணுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆசிஃபா அப்படின்ற கூடிய ஒரு இஸ்லாமிய பெண் குழந்தை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு பேரால பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு கொடூரமா கொலை செஞ்சிருக்காங்க. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த இந்திய மருத்துவ சங்கம் வந்து ஆதரவு தெரிவிச்சு போராட்டம் நடத்துறாங்களே, அவங்க அப்ப ஏன் பண்ணல? ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுக்கறதே அவங்க தானே, அந்த நேரத்துல அவங்க ஏன் பண்ணல? ஏன்னா அது வந்து டாக்டர் இல்ல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ஓடும் பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நிர்பயா அப்படின்ற ஒரு பெண்ணை கிட்டத்தட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட கொடூரர்கள் அந்த பெண்ணோட பெண் உறுப்புல வந்து பாத்தீங்கன்னா இரும்பு ராடெல்லாம் விட்டு கொடுமை பண்ணி அவ்வளவு சித்திரவதை அனுபவிச்சு நம்ம கற்பனை கூட எட்டாத ஒரு கொடுமையை வந்து செஞ்சு கொலை பண்ணி சாகடிச்சிருக்காங்க. அதை வந்து எந்த ஒரு சங்கங்களும் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல. அந்த நேரத்திலே வந்து பாத்தீங்கன்னா நிர்பயா இறந்ததுக்கு அப்புறம் மெழுகுவர்த்தி கேண்டில கையில புடிச்சிட்டு நாடு முழுவதும் அந்த பெண்ணுக்கு வந்து கண்ணீர் அஞ்சலி செலுத்தினாங்களே தவிர எந்த ஒரு மருத்துவ சங்கமோ எந்த ஒரு தனிப்பட்ட அமைப்புல இருக்கக்கூடிய சங்கமோ வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் நடத்தல. அப்ப நம்ம இந்திய நாட்டுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா பெண் அப்படின்றது முக்கியத்துவம் இல்லை. அவங்க வந்து டாக்டரா, அவங்க வந்து என்ஜினியரா, அவங்க வந்து கலெக்டரா, அவங்க எந்த பொறுப்புல இருக்காங்க, அவங்க இருக்கக்கூடிய அந்த தன்மையை வச்சுதான் இங்க பிரிக்கப்படுதா? சோ இறந்தது வந்து ஒரு டாக்டர்ன்றதுனால இவங்க போராட்டம் நடத்துறாங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண் அப்படின்றத விட அந்த பெண் வந்து எந்த இடத்துல இருக்கிறா அதை வச்சுதான் இங்க தகுதி நிர்ணயிக்கப்படுதா, அதை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க போராட்டங்கள் வலுக்கப்படுதா? இன்னைக்கு நம்ம இந்திய நாட்டை வந்து பாத்தீங்கன்னா உலக அரங்குல ஜனநாயக நாடு அப்படின்னு நம்ம பெருமையா பேசுறோங்க. ஆனா இந்த பெண் டாக்டர் கொலை வழக்குல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய நாடு பாகுபாடுகள் அதிகம் பார்க்கக்கூடிய ஒரு நாடா இருக்குமோ அப்படின்னு தோணுது. ஏன்னா ஒரு பெண்ணுக்கு அநீதி நடக்குதுன்னா அந்த பெண்ணு எப்பேற்பட்ட பெண்ணா இருந்தாலும் அதுக்காக போராடணும். அது உயர்ந்த பெண்ணா இருந்தாலும் சரி, தாழ்ந்த பெண்ணா இருந்தாலும் சரி, பணம் இருக்கிற பெண்ணா இருந்தாலும் சரி, பணம் இல்லாத பெண்ணா இருந்தாலும் சரி, அது டாக்டரா இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட குக்கி இனத்தை சேர்ந்த பெண்ணா இருந்தாலும் சரி, நீதின்றது எல்லா பெண்ணுக்குமே தான் கிடைக்கணும். ஆனா இன்னைக்கு நடந்த மருத்துவர்கள் செஞ்ச இந்த போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது உயர்ந்த இடத்துல ஒரு மருத்துவரா இருந்தா மட்டும்தான் அந்த பெண்ணுக்காக நாங்க போராடுவோம், அதை தவிர்த்து குக்கி இனத்தை சேர்ந்த ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்ணா இருந்தா நாங்க போராட மாட்டோம், அதே போல ஏழு வயது சிறுமி ஆசிஃபாவா இருந்தா நாங்க போராட மாட்டோம், போர்டும் பஸ்ல ரேப் பண்ண நிர்பயாவா இருந்தா அவளுக்கு நாங்க போராட மாட்டோம். எங்களை பொறுத்தவரையும் ஒரு டாக்டர் பாதிக்கப்பட்டிருக்கா, சோ அவங்க வந்து ஒரு பெண்ணுன்றதை விட டாக்டர், சோ அதுக்காக தான் நாங்க குரல் கொடுப்போம். அதை தவிர்த்து ஒரு பெண்ணுன்ற பட்சத்துல மற்ற பெண்களுக்கெல்லாம் நாங்க குரல் கொடுக்க மாட்டோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்ஷியாலிட்டி பாக்குற மனநிலைமையில இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இது வந்து நல்ல விஷயம் தாங்க. இறந்து போன ஒரு டாக்டருக்காக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து டாக்டர்களும் ஒற்றுமையா ஒருங்கிணைந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து ரன் பண்ண விடாம நோயாளிகளுக்கு என்ன ஆனாலும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு நாங்க பாதிக்கப்பட்ட டாக்டர் பெண்ணுக்கு வந்து நீதி கிடைக்கணும் நீங்க போராடின போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா வரலாற்றுல முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனா இதே மாதிரி மத்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக நீங்க ஏன் போராட மாட்டேன்றீங்க? இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சதுல வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ சுதந்திர போராட்ட தியாகிகள் இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர்கள் வந்து போராடல, அதே போல ரயில்வே ஊழியர்கள் மட்டும் போராடல, ஒட்டுமொத்தமா இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை இந்தியர்களும் ஜாதி பார்க்காம, மதங்கள் பார்க்காம, பேதங்கள் பார்க்காம, எந்த வித பார்ஷியாலிட்டியும் பார்க்காம போராட்டம் நடத்தினாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்திய தாய் திருநாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சது. அதே போல நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களோட கற்பு பாதுகாப்பா இருக்கணும், அவங்களுக்கு வந்து வருங்காலத்துல இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை நடக்காம தடுக்கணும் அப்படின்னா நாம எல்லாரும் ஒத்துமையா போராடணும். அதை தவிர்த்துட்டு ஒரு டாக்டருக்கு ஒரு பிரச்சனை டாக்டர் மட்டும் தான் போராடுவாங்க அப்படின்ற நிலைமை இருந்துச்சுன்னா இது போன்ற பாலியல் வன்முறைகளும் பாலியல் கொடுமைகளும் பாலியல் கொலைகளும் வந்து தொடருமே தவிர ஒரு முற்றுப்புள்ளி வைக்காது. நீதின்றது வந்து பாத்தீங்கன்னா மருத்துவரா இருந்தாலும் சரி, தாழ்த்தப்பட்ட பெண்ணா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பெண்ணா இருந்தாலும் அவங்க வந்து ஒரு பெண். சோ நீதின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுன்ற முறையில எல்லாருக்கும் தான் கிடைக்கணுமே தவிர மருத்துவர் அப்படின்றதுக்காக மட்டும் நம்ம கிடைச்சாங்கன்னா நம்ம இந்திய நாடு வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயக நாடு இல்ல, அது வந்து பணநாயக நாடா மாறும் அப்படின்றதுக்கு தான் இதெல்லாம் ஒரு உதாரணம்.